அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் 22ஆம் இறை வார்த்தை. தாங்கள் ஞானிகள் என்று சொல்லிக் கொள்ளும் அவர்கள் மடையர்களே என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இரண்டு வகையான மனிதர்களை குறித்து புனித பவுல் இங்கு பேசுகிறார். ஞானமுள்ள மனிதர்கள் ஒரு வகை, ஞானம் அற்ற மனிதர்கள் மற்றொரு வகை என்று இரண்டு வகையான மனிதர்களை குறித்து பேசும் புனித பவுல், ஞானம் அற்ற மனிதர்கள் தாங்கள் ஞானமுள்ள மனிதர்கள் என்று சொல்லும் போது அவர்கள் அறிவெளிகளாக வெளிப்படுகிறார்கள் என்று தெளிவாக சொல்லுகிறார். ஞானமுள்ள மனிதர்கள் யார், ஞானம் அற்ற மனிதர்கள் யார், எவ்வாறு நாம் அவர்களை அடையாளம் கண்டு கொள்வது என்பதை குறித்து தான் இந்த நாளில் இறை வார்த்தைகளை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஞானம் இரண்டு வகைப்படும் என்று புனித யாக்கோபு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் இறை வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. ஒன்று விண்ணுலகை சார்ந்த ஞானம், மற்றொன்று மண்ணுலகை சார்ந்த ஞானம். விண்ணிலிருந்து வருகிற ஞானம் விண்ணுலகை சார்ந்தது என்றும், இந்த மண்ணிலிருந்து வருகிற ஞானம் மண்ணுலகை சார்ந்தது என்றும் அந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக சொல்லுகின்றன. விண் உலகை சார்ந்த ஞானம் என்று இறை வார்த்தை தெளிவாக சொல்லுகிறபடியினாலே விண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஞானத்தின் ஊற்றாகிய உன்னத உயிருள்ள இறைவனிடமிருந்து வருகிற அத்துணை ஞானமும் விண்ணுலகை சார்ந்த ஞானமாக இருக்கிறது. எனவே விண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த உன்னத உயிருள்ள இறைவனிடமிருந்து வருகிற ஞானம் விண்ணுலகை சார்ந்ததாக இருக்கிறது. மண்ணுலகை சார்ந்த ஞானம் எங்கிருந்து வருகிறது? மண் உலகை சார்ந்த ஞானம் பேய்த்தன்மை வாய்ந்தது என்று புனித யாக்கோபு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. மண் உலகை சார்ந்த ஞானம் பேய்த்தன்மை வாய்ந்ததாக இருப்பதால் அது சாத்தானிடமிருந்து வருகிறது. ஏனென்றால் சாத்தான் தான் இந்த உலகத்தின் அதிபதி என்று புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய 2ஆம் திருமுகம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் இறை வார்த்தை நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. எனவே இந்த உலகத்தின் அதிபதியாகிய சாத்தானிடமிருந்து வருகிற பேய்த்தன்மை வாய்ந்த அத்துணை ஞானமும் மண் உலகை சார்ந்ததாக இருக்கிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, உன்னத இறைவனிடமிருந்து வருகிற அந்த விண்ணுலகை சார்ந்த ஞானத்தை பெற்றுக்கொண்ட அத்துணை மனிதர்களும் ஞானமுள்ள மனிதர்களாக வெளிப்படுகிறார்கள். மாறாக சாத்தானிடமிருந்து வருகிற பேய்த்தன்மை வாய்ந்த இந்த மண்ணுலகை சார்ந்த ஞானத்தை பெற்றுக்கொண்ட அத்துணை மனிதர்களும் ஞானமற்ற மனிதர்களாக வெளிப்படுகிறார்கள். எனவே விண்ணுலகை சார்ந்த ஞானத்தை பெற்றுக்கொண்ட அத்துணை மனிதர்களும் ஞானமுள்ள மனிதர்களாக இருக்கிறார்கள். மாறாக பேய்த்தன்மை வாய்ந்த இந்த மண்ணுலகை சார்ந்த ஞானத்தை பெற்றுக்கொண்ட அத்துணை மனிதர்களும் ஞானமற்ற மனிதர்களாக இருக்கிறார்கள். ஞானமுள்ள மனிதர்கள் அத்துணை பேரும் பரிசுத்தாவின் கனிகளின் தன்மைகளில் வெளிப்படுவார்கள் என்று புனித யாக்கோபு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் இறை வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 13ஆம் அதிகாரம் 1 முதல் 8 வரை உள்ள அந்த அன்பின் தன்மைகளில் அவர்கள் வெளிப்படுவார்கள். விண்ணுலகை சார்ந்த ஞானத்தை பெற்றுக்கொண்ட ஞானம் உள்ள மனிதர்கள் அத்தனை பேரும் பரிசுத்தாவின் கனிகளில் வெளிப்படுவார்கள். அவர்களிடம் பொறுமை இருக்கும், பணிவு இருக்கும், தாழ்ச்சி இருக்கும், சாந்தம் இருக்கும். அவர்கள் அன்பில் பூத்த மலர்களாக இருப்பார்கள். மாறாக மண்ணுலகை சார்ந்த ஞானத்தை பெற்றுக்கொண்ட ஞானம் இல்லாத மனிதர்கள் ஊனியல்பின் தன்மையில் வெளிப்படுவார்கள் என்று புனித யாக்கோபு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் இறை வார்த்தை நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, விண்ணுலகை சார்ந்த ஞானத்தை பெற்றுக்கொண்ட மனிதர்கள் அத்துணை பேருமே ஞானம் உள்ள மனிதர்கள். அவர்கள் பரிசுத்தாவின் கனிகளின் தன்மைகளில் வெளிப்படுவார்கள். மாறாக மண்ணுலகை சார்ந்த ஞானத்தை பெற்றுக்கொண்ட ஞானம் இல்லாத மனிதர்கள் ஊனியல்பின் தன்மையில் வெளிப்படுவார்கள் என்று இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு கொடுக்கிற தெளிவான ஆவிக்குரிய சிந்தனைகள், விண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த உன்னத இறைவனிடமிருந்து வருகிற விண்ணுலகை சார்ந்த ஞானத்தை பெற்றுக்கொண்ட அத்துணை மனிதர்களும் ஞானமுள்ள மனிதர்கள். மாறாக உலகத்தின் அதிபதியாகிய சாத்தானிடமிருந்து வருகிற பேய்த்தன்மையுடைய மண்ணுலகை சார்ந்த ஞானத்தை பெற்றுக்கொண்ட அத்துணை மனிதர்களும் ஞானம் இல்லாத மனிதர்கள். விண்ணுலகை சார்ந்த ஞானத்தை பெற்றுக்கொண்ட ஞானம் உள்ள மனிதர்கள் பரிசுத்தாவின் கனிகளின் தன்மைகளில் வெளிப்படுவார்கள். மாறாக பேய்த்தன்மை வாய்ந்த மண்ணுலகை சார்ந்த ஞானத்தை பெற்றுக்கொண்ட ஞானம் இல்லாத மனிதர்கள் அத்துணை பேரும் ஊனியல்பின் தன்மையில் வெளிப்படுவார்கள் என்று இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, விண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த உன்னத இறைவன் தருகிற விண்ணுலகை சார்ந்த ஞானத்தை பெற்று இந்த உலகிலே ஞானமுள்ள மனிதர்களாக வாழ்ந்து பரிசுத்தாவின் கனிகளின் தன்மைகளில் நாம் வெளிப்பட வேண்டும் என்று சொல்லிதான் உன்னத கடவுள் நம்மை தேர்ந்தெடுத்து பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார் என்பதை மறந்து விட வேண்டாம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் விண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த உன்னத இறைவன் தருகிற விண்ணுலகை சார்ந்த ஞானத்தை பெற்று இந்த உலகில் ஞானமுள்ள மனிதர்களாக வாழ்வோம். இந்த உலகில் பரிசுத்தாவின் கனிகளின் தன்மைகளில் வெளிப்படுவோம். இந்த உலகில் ஒளியின் மக்களாக, இறைவனின் உன்னத பிள்ளைகளாக நாம் வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் விண்ணுலகை சார்ந்த ஞானத்தை பெற்று இந்த உலகில் ஞானமுள்ள மனிதர்களாக வாழ்ந்து பரிசுத்தாவின் கனிகளின் தன்மைகளில் நாங்கள் வெளிப்பட்டு ஒளியின் மக்களாக, இறை மக்களாக நாங்கள் வெளிப்படும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அத்துணை மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை தேவரீர் நிறைவாக சந்தி இந்த நாள் முழுவதும் இவர்கள் அனைவரும் மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதா. ஆமென், ஆமென், ஆமென்.